நம்மளுடைய கத்தோலிக்க திருவிவிலியத்தில் மொத்தம் 73 புத்தகங்கள் உண்டு. 46 பழைய ஏற்பாடு புத்தகங்கள், 27 புதிய ஏற்பாடு புத்தகங்கள். ஃபாதர் ஃபெலிக்ஸ் ஜஸ்ட் அப்படின்ற இயேசு சபை குருவானவர் நடத்தின ஆய்வின்படி இந்த 46 பழைய ஏற்பாடு புத்தகங்களில் மொத்தம் கிட்டத்தட்ட 27,570 வசனங்கள் உண்டு. புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய 27 புத்தகங்களில் கிட்டத்தட்ட 7,956 வசனங்கள் உண்டு. பழைய ஏற்பாட்டில் 27,000 கிட்டத்தட்ட வசனங்கள், புதிய ஏற்பாட்டில் 7,000 வசனங்கள் கிட்டத்தட்ட. மொத்தமாக ஒன்று சேர்த்தோம்னா 35,526 வசனங்கள் உண்டு நம்மளுடைய கத்தோலிக்க திருவிவிலியத்தில். இந்த 35,000 வசனங்களில் ஏதாச்சும் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம முழுமையாக நம்மளுடைய இதயத்தில் இருத்தி அதை சீரியஸாக எடுத்து அதை இதயத்தில் தியானித்து அதை முழுமையாக ஆண்டவருடைய வார்த்தை, அது கடவுளுடைய வார்த்தை, கடவுள் பேசின வார்த்தைன்னு முழுமையாக நம்ம விசுவசித்து அதை நம்முடைய வாழ்வில் கடைப்பிடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நாம் புனிதராக மாறிவிடுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம தொடர்பில் வரக்கூடிய நம்மளுடைய குடும்பத்தினர்கள், நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருடைய வாழ்வையும் நாம் வழியாக கடவுள் தொட ஆரம்பிப்பார். அவருடைய வாழ்வு மாற ஆரம்பிக்கும். இது எல்லாம் நடக்கணும் அப்படின்னாக்க ஒரே ஒரு வசனம், இந்த 35,000 வசனத்தில் நம் வாழ்வை மாற்ற நாம் அனுமதிக்க வேண்டும். அது எப்படி ஒரே ஒரு வசனம் நம்மளுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுருமா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டோம்னா, புரட்டி போட்டிருக்கிறது புனிதரோட வாழ்வை புரட்டி போட்டிருக்கிறது. அதில் குறிப்பிடத்தக்க 4 புனிதர்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 4 புனிதர்களை மாற்றின வசனம் எதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அதற்கப்புறமாக இந்த வீடியோட இறுதியில் நம்முடைய வாழ்வை புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு வசனத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு யுக்தியையும் பார்க்க போகிறோம். சரி, இப்போ முதல் புனிதர் யார் அப்படின்னு பார்ப்போம். ஒரே ஒரு பைபிள் வசனத்தினால் புனிதராக மாறிய முதல் புனிதர் கிபி 200களில் வாழ்ந்த வனத்து அந்தோணியார், செயின்ட் ஆண்டனி ஆஃப் டெசர்ட். நம்ம பதுவை அந்தோணியாரை பற்றி பேசுவதில்லை. பதுவை அந்தோணியார் 1200களில் வாழ்ந்தவர். அவர் தான் இப்போ ரொம்ப பிரபலமாக நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு புனிதர். ஆனால் இந்த பதுவை அந்தோணியாரே அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்கள் முன்னாடி 200 கிபி 200களில் வாழ்ந்த இந்த வனத்து அந்தோணியாரினுடைய பெயரை தான் இந்த பதுவை அந்தோணியார் சூடிக்கொண்டார். அப்போது அந்த வனத்து அந்தோணியார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இவர் எகிப்து நாட்டில் பிறந்தவர். இவர் அவங்க அம்மா அப்பா கூட இருந்தப்ப சின்ன வயசுல இவர் தினமும் கோயிலுக்கு போகக்கூடிய பழக்கம் உண்டு. இவருக்கு திருப்பலியை காணக்கூடிய பழக்கம் உண்டு. அப்போது ஒரு காலகட்டத்தில் அவர் 18-20 வயது அவருக்கு நிரம்பிய போது அவருடைய அம்மா அப்பா இறந்து போயிடுறாங்க. அப்போது அவர் கிட்டத்தட்ட அவங்க அம்மா அப்பா இறந்து ஒரு 6 மாதம் கழித்து இவரும் அவங்களுடைய சகோதரி மட்டும் தனிமையாக விடப்படுறார்கள். அப்போது ஒரு நாள் இவர் வழக்கம் போல் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கும்போது 6 மாதங்கள் கழித்து அவர் ஒரு நாள் கோயிலுக்கு போகும்போது அன்றைக்கி பிரசங்கத்தில் நற்செய்தி வாசிக்கப்படுது. அன்றைக்கி திருப்பலியில், அந்த திருப்பலியில் மத்தேயு 19வது அதிகாரம் 21வது வசனம் அவருக்கு வாசிக்கப்படுகிறது. நமக்கு தெரியும், ஒரு இளைஞன் ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற விரும்பும் போது நான் எல்லா கட்டளையிலும் கடைபிடிக்கிறேன், நான் இன்னும் முழுமையான நிறை உள்ளவனாக பர்ஃபெக்டாக ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்னு ஆண்டவர் இயேசுகிட்ட கேட்டப்ப ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, நீ நிறைவுள்ளவராக விரும்பினால் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். நமக்கு தெரியும், இந்த வசனத்தை நம்ம பல முறை இதை கேட்டிருக்கோம். ஆனால் வனத்தந்தோணியாருக்கு இந்த வசனம் அன்னைக்கு அவருடைய மனசை குத்தியது. அப்பொழுது அவர் இது நம்ம இதுக்கு வந்து நிறையா சாக்குகள் சொல்லுவோம். ஆண்டவர் வந்து நம்முடைய பற்றுதல்களோடு தான் இருக்கக்கூடாது, நம்ம மனசில் ஏழைகளாக இருக்கணும், என்னென்னமோ நம்ம விளக்கம் கூறலாம். ஆனால் வனத்தந்தோணியார் இதை அப்படியே லிட்ரலாக எடுத்துக்கொண்டு இதை அப்படியே அவரோட வாழ்வில் வாழ்வாக்கினார். இதை அவர் முழுமையாக மனசில் தியானித்தார், இதை நம்பினார். இது கடவுள் சொன்ன வார்த்தை, இது வல்லமை வாய்ந்தது, இதை அவர்கிட்ட தான் பேசினார், நம்பினார். அதுக்கப்புறம் அதை போய் அவர் வாழ்வில் கடைப்பிடிச்சார். அப்போ அவர் வெளியே போய் உடனடியாக அவருக்கு இருந்த அவ்வளவு சொத்தையும் எடுத்து விற்றுட்டு அவங்களோட சகோதரிக்கு மட்டும் கொஞ்சத்தை வச்சுட்டு அவங்கள செட்டில் பண்ணிவிட்டு இவர் எல்லாத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கும் தனிமையாக வனத்திற்கு சென்று பாலைவனத்தில் சென்று அவர் ஒரு துறவற வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார். இதில் ஒரு அழகான விஷயம் என்னென்னா, இந்த ஒரு வசனம் இவரை மனமாற்றியதுனால இவருடைய வாழ்வு அப்போதைக்கு யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பாலைவனத்தில் போய் துறவற வாழ்க்கையை வாழ்ந்ததே கிடையாது. அப்போது இந்த வனத்தந்தோணியார் வந்து இதை செய்தப்போ நிறைய பேருக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இவர் சொத்து விற்று கொடுத்தோன்னே இவர் அந்த இடத்துல எல்லாருமே அவரை வந்து வினோதமாக வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. இவர் போய் இந்த பாலைவனத்தில் இந்த ஜப தப ஒருத்தர் முயற்சிகளை அவர் ஈடுபடும் போது நிறையா இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டாங்க அவர்கிட்ட. இவரை போலவே நிறைய பேர் இந்த துறவற வாழ்க்கையை எல்லாத்தையும் துறந்துட்டு வாழணுன்ற அந்த ஆர்வமும் அந்த அழைப்பையும் அவர்கள் உணர ஆரம்பித்து இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆரம்பித்தது தான் இந்த மொனாஸ்ட்ரி, துறவற மடம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய எல்லா துறவற மடம், ஆசீர்வாதப்பர் சபை, அகஸ்தினார் சபை, இப்படி நார்பர்டின் சபை, இப்படி நிறைய சபைகள் வைத்திருக்கக்கூடிய மொனாஸ்ட்ரிஸ், இதனுடைய துவக்க தந்தை வனத்தந்தோணியார் தான். ஒரே ஒரு வசனத்தை அவர் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவரோட வாழ்க்கையில் அதை நம்பி அதை அப்படியே கடைப்பிடிக்க ஆரம்பித்ததுனால பைத்தியக்காரத்தனமாக கண்மூடித்தனமாக அந்த வசனத்தை அவர் கடைப்பிடிக்க ஆரம்பித்ததுனால அவர் வாழ்வில் வந்ததனுடைய விளைவு நிறைய இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய துறவற மடம்ன்ற அந்த கான்செப்டே இவருடைய இந்த ஒரு வசனத்திற்கு அவர் கீழ்ப்படிந்து நடந்ததுனால தான். இவரை தான் ஃபாதர் ஆஃப் மொனாஸ்டிசிசம் அப்படின்வாங்க. இந்த மாதிரி துறவற மடத்தினுடைய தந்தையாக இவர் கருதப்படுகிறார். சர்ச் ஃபாதராகவும் கருதப்படுகிறார், திருச்சபையின் தந்தையாகவும் கருதப்படுகிறார். மிகப்பெரிய ஒரு புனிதராக. அதனால தான் வனத்தந்தோணியார் பாலைவனத்தில் போய் தவம், ஜெபம், ஒருத்தல் முயற்சிகள் செய்ததுனால தான் இவரை வந்து வனத்தந்தோணியார் என்று அழைக்கிறோம். இரண்டாவது புனிதர் ஒரு 100 வருடம் வனத்தந்தோணியாருக்கு அப்புறம் வாழ்ந்தவர், கிபி 300களில் வாழ்ந்த புனித அகஸ்தினார். புனித அகஸ்தினார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுடைய அம்மாவும் ஒரு புனிதர் தான், புனித மோனிகா. இவங்க கிட்டத்தட்ட பல வருடங்கள், 15-19 வருடங்களாக இவர் அவங்களுடைய பையனுடைய மனமாற்றத்துக்காக புனித மோனிகா அம்மா ஜெபித்து கொண்டிருக்காங்க. அந்த நேரத்தில் புனித அகஸ்தினார் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த அகஸ்தினாருடைய உள்ளத்தில் ஒரு ஒரு குரல் கேட்குது, ஒரு குழந்தையினுடைய குரல், எடுத்து வாசி, எடுத்து வாசின்னு. அப்போது புனித அகஸ்தினார் விவிலியத்தை எடுத்து திறந்து பார்க்குறாரு. அவருடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னுது ரோமையர் 13வது அதிகாரம் 13-14 வசனங்கள். பகலில் நடப்பதைப் போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக. களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு ஆகியவற்றை தவிர்ப்போமாக. தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்ற இந்த வசனத்தை புனித அகஸ்தினார் வாசித்தப்ப அவருடைய இதயம் குத்தப்பட்டது. அவர் இதை அவருடைய இதயத்தில் இருத்தி தியானிச்சார். இதை அவர் கடவுளிடம் நேரடியாக அவர்கிட்ட தான் பேசினார் அப்படின்னு சொல்லி அவர் நம்பினார். அதை வெளியே சென்று அவரோட வாழ்வில் கடைபிடிக்க ஆரம்பித்தார். ஒரு பாவ வாழ்க்கையை கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு மனிதரை போல் வாழ்ந்து கொண்டிருந்த புனித அகஸ்தினார் இந்த வசனத்தினால் மனமாற்றம் அடைந்து அவர் ஒரு ஆயராக, மிகப்பெரிய ஆயராக, ஆப்பிரிக்கா நாட்டில் ஹிப்போ நகரத்தினுடைய மிகப்பெரிய ஆயராக அவர் திருநிலைப்படுத்தப்படுகிறார். அந்தளவுக்கு மனமாற்றம் அடைகிறார். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு டாக்டர் ஆஃப் the சர்ச்சாக ஆகும்படி, அதாவது திருச்சபையின் பண்டிதராக, முனைவராக மாறுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு புனிதராக அவர் மனமாற்றம் அடைந்ததற்கான ஒரு துவக்க புள்ளியாக அமைந்தது இந்த ரோமையர் 13:13-14 வசனங்கள். அவருடைய திருச்சபையில் புனித அகஸ்தினாருடைய எழுத்துக்கள் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக பார்க்கப்படுகிறது. ஏன் பிரிவினை சகோதரர்கள் கூட புனித அகஸ்தினாருடைய எழுத்துக்களை கண்டிப்பாக மிக உயர்ந்த ஒரு மதிப்போடு பார்க்கிறார்கள். அவர்களுடைய செமினரிகளை கூட அவர்கள் புனித அகஸ்தினாருடைய எழுத்துக்களை படிக்கிறார்கள். அந்தளவுக்கு புனித அகஸ்தினார் மனமாற்றம் அடைந்தது ஒரே ஒரு வசனத்தை இதயத்தில் சீரியஸாக எடுத்துக்கிட்டு தியானித்து அதை அவர் முழுமையாக நம்பி 100 மடங்கு அவரோட வாழ்வில் அதை கடைபிடிக்க ஆரம்பித்ததுனால வந்த மனமாற்றத்தினுடைய விளைவு தான் நம்ம இப்போ பார்த்தோம். மூன்றாவது புனிதர் யார் அப்படின்னாக்க புனித பிரான்சிஸ் சவேரியார். இவர் 1500களில் வாழ்ந்தவர். நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இன்றைக்கி நம்மள நிறைய பேர் கிறிஸ்தவர்களாக இன்னும் இருக்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த மாவட்டங்களில் கண்டிப்பாக கிறிஸ்தவர்களாக இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறோம் அப்படின்னாக்க அதற்கான ஒரே காரணம் புனித பிரான்சிஸ் சவேரியார் செய்த ஊழியம்தான். ஆனால் புனித பிரான்சிஸ் சவேரியார் உண்மையிலேயே நம்ம பார்த்தோன்னா அவர் பாரிஸ் பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி ஆஃப் பாரிஸில் பிரான்ஸ் நாட்டில் ஒரு ப்ரொஃபஸராக, பேராசிரியராக பணி செய்து கொண்டிருந்தவர். உலகமயமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர். கடவுளை அறியாமல் மிகப்பெரிய உலக இலக்குகளை கொண்டு பெரிய ப்ரொஃபஸர் ஆகணும், பெரிய ஒரு தத்துவியல் ஞானி ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு இலக்கோடு வாழ்ந்து கொண்டிருந்த பிரான்சிஸ் சவேரியாரை ஒரே ஒரு வசனம் தான் மனமாற்றியது. அப்பொழுது புனித லோயலா இன்னாசியார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வை படித்து, புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து, இவர்கள் செய்ததுனால நானும் செய்வேன், இவர்கள் செய்ததைப் போல் நானும் செய்வேன்னு சொல்லி புனித லோயலா இன்னாசியார் மனமாற்றம் அடைஞ்சு அவர் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பாரிஸ் பல்கலைக்கழகத்துக்கு பிரான்ஸ் நாட்டுக்கு வந்தபோது அங்கே தான் புனித பிரான்சிஸ் சவேரியாரை புனித லயோலா இன்னாசியார் சந்திக்கிறார். ரெண்டு பேரும் நண்பர்களாக வராங்க. புனித லயோலா இன்னாசியார் புனித பிரான்சிஸ் சவேரியாரை பார்த்து எப்படியாச்சும் அவரை மனமாற்றணும்னு அவர் நினச்சப்ப ஒரே ஒரு வசனத்தை மட்டும்தான் அவர் சொல்வாராம். மனிதர் உலகு முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் ஆன்மாவை இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் ஆன்மாவிற்கு ஈடாக எதை கொடுப்பார்? இந்த வசனத்தை புனித லயோலா இன்னாசியார் எப்பப்பெல்லாம் பிரான்சிஸ் சவேரியாரை பார்க்குறாரோ அப்பப்பெல்லாம் இந்த வசனத்தை சொல்லி சொல்லிட்டு போயிடுவாராம். ஒரு சில மாதங்கள் நாட்கள் உருண்டோடியது. ஒரு நாள் அவர் சொல்லும்போது இந்த வசனம் புனித பிரான்சிஸ் சவேரியாரோட உள்ளத்தை குத்துகிறது. அப்பொழுது பிரான்சிஸ் சவேரியார் மனமாற்றம் அடைகிறார். அவர் எந்த அளவுக்கு மனமாற்றம் அடைகிறார்னா, அவருடைய அந்த படிப்பு, அவருடைய உலகமயமான எல்லா இலக்குகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு கத்தோலிக்க குருவானவராக மாறி, ஒரு மறைபரப்பு பணியாளராக மாறி, மொழி தெரியாத, கலாச்சாரம் தெரியாத, எதுவுமே தெரியாத இந்திய நாட்டுக்கு வந்து இங்கே நமக்கு நற்செய்தி அறிவித்து மிகப்பெரிய ஒரு மறைபரப்பு பணியாளராக இறந்தோரை உயிர்த்தெழ வைத்தார். நோயாளிகள், தொழுநோயாளிகளை குணமாக்கினார். பல பேரை மனமாற்றம் அடைய செய்தார். இன்றைக்கி நம்மளுடைய திருச்சபையில், குறிப்பாக நம்மளோட தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் எவ்வளவு கோயில்கள் சவேரியார் பேரில், எத்தனை மக்கள் சவேரியாருடைய பக்தர்களாக இருக்கிறாங்க, அவரை முன்மாதிரியாக கொண்டிருக்காங்க. இது எல்லாமே தூங்குனது மத்தேயு 16:26 புனித பிரான்சிஸ் சவேரியார் முழுமையாக நம்பி அதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கொண்டு அவரோட வாழ்வை கடைபிடிக்க ஆரம்பித்ததுனால வந்ததனுடைய விளைவு தான். நான்காவது புனிதர் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப மனதிற்கு நெருக்கமானவர்கள், 1900ங்களில் வாழ்ந்த புனித அன்னை தெரசா. புனித அன்னை தெரசாவினுடைய நேர்காணல்கள், அவங்களுடைய காணொலிகளை இப்போ கூட நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கும். அதில் பார்த்தோன்னா தெரியும், அதில் கேட்குறாங்க கேள்விகள், உங்களால் எப்படி இப்படிப்பட்ட தொழுநோயாளிகளுக்கு, ஏழைகளுக்கு அவங்ககிட்ட இவ்வளோ துர்நாற்றம் வீசுதே, மூஞ்ச சுளிக்கிற அளவுக்கு அருவருப்பாக இருக்கிறாங்களே, எப்படி உங்களால் இறங்கி போய் அவர்களை கட்டி அணைச்சி அவர்களுக்கு இவ்வளவு சேவைகளை அன்போடு செய்ய முடியுது, உங்களால் மட்டும் எப்படி முடியுது அப்படின்னு கேட்டப்ப புனித அன்னை தெரசா மத்தேயு 25:40 அதிகாரத்தை அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்கிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ற இந்த வசனத்தை சுட்டி காமிச்சு, நான் உங்களுக்கு செய்கிறப்ப நான் ஜீசஸ்க்கு செய்கிறேன், நான் ஆண்டவர் இயேசுக்கு செய்கிறேன், நான் ஜீசஸ்க்கு செய்கிறேன். எந்த கேள்வியை எப்படி கேட்டாலும் அன்னை தெரசா வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒரு பதில், ஏன்னா நான் அவங்கள இயேசுவை பார்க்குறேன், நான் அவங்களுக்கு செய்யும்போது இயேசுக்கே நான் செய்கிறேன். இது அவங்க அப்படியே பைத்தியக்காரத்தனமாக கண்மூடித்தனமாக இந்த மத்தேயு 25:40 அவர்கள் முழுமையாக விசுவசித்து அதை அவங்க இதயத்தில் எந்த அளவுக்கு தியானிச்சிருக்கிறாங்கன்னா, அதை அவங்க லிட்ரலாக எடுத்துக்கிட்டு எந்த ஏழைக்கு உதவி செஞ்சாலும் நான் ஆண்டவர் இயேசுவுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு அவங்க அதை லிட்ரலாக எடுத்து அவங்க கண்மூடித்தனமாக இறங்கி வேலை செஞ்சாங்க. அவங்களுடைய வாழ்வு மாறியது, அவர்களால் மற்றவர்களுடைய வாழ்வு மாறியது. மிகப்பெரிய ஒரு புனிதராக அவர்கள் திருநிலைப்படுத்தப்பட்டார்கள். இதே போல் நிறையா உதாரணங்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம். உதாரணத்துக்கு நம்மளுடைய நாட்டினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி அவர் லண்டனில் படிக்க போனப்போ அவருடைய நண்பர்கள் பைபிளை கொடுத்து படிக்க சொன்னாங்க. அப்போது மகாத்மா காந்தி பைபிள் எடுத்து படித்தப்போ பழைய ஏற்பாடு அவருக்கு ஒன்றும் புரியல. புதிய ஏற்பாடு வந்தப்போ மத்தேயு 5வது அதிகாரத்துக்கு வந்தப்போ அவர் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகுகிறார். ஏன்னா ஆண்டவர் இயேசு கூறுகிறார், உன் எதிரியையும் அன்பு செய் அப்படின்னு சொல்கிறாரு, உன்னை துன்புறுத்துபவர்களுக்காக ஜெபி அப்படின்றார். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்ற இந்த வசனங்கள் எல்லாம் மகாத்மா காந்தியை அவருடைய இதயத்தை குத்துகிறது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் வாழ்நாள் அவர் கேள்விப்பட்டதே இல்லை. அவர் இதிலிருந்து தான் இந்த வன்முறை இல்லாமல் நம்மளுடைய நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுத்தரணும், நான் வயலன்ஸ் அப்படின்ற இந்த ஒரு வன்முறை மறுப்பு கொள்கையை அவர் பின்பற்றி நம்மளுடைய நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தருவதற்கு அந்த ஒரு ஐடியாவை, அந்த கான்செப்டை மத்தேயு 5வது அதிகாரத்திலிருந்து தான் அவர் பெற்றுக்கொண்டதாக வரலாற்று குறிப்புகள் நமக்கு எடுத்து காட்டுகின்றனர். உலக பிரகாரமான விஷயங்களில் சாதித்தவர்கள், உலகமயமான விஷயங்களில் உயர்ந்த இடத்தை அடைந்தவர்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னாலும் தெரியும், ஒரு ஐடியாவை அவங்களோட வாழ்நாள் எடுத்துக்கொண்டு அதை கண்மூடித்தனமாக பின்பற்றி அதில் இறங்கி வேலை செய்திருப்பார்கள், மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருப்பார்கள். இதே போல் ஆன்மீக ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் 35,000 வசனங்கள் இருக்குது. அது எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தைகள். எபிரேயர் 4வது அதிகாரம் 12வது வசனம் கூறுகிறது, கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மஜையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது அப்படின்னு சொல்லி இறைவார்த்தை நமக்கு கூறுகிறது. அப்போது இந்த இறை வார்த்தையை, இவ்வளோ வல்லமையான இறை வார்த்தை நம்மளோட வாழ்விலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா இந்த 4 புனிதர்கள் செய்ததில் பொதுவான 3 படிகள் நம்ம பார்க்கலாம். முதல் படி, அவர்கள் தேவ மாதாவை போல லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 19வது வசனத்திலும் லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 51வது வசனத்திலும் நம்ம வாசனம் தெரியும், தேவ மாதா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் இதயத்தில் இருத்தி தியானித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிப்போம். இந்த புனிதர்கள் எல்லாமே இந்த 3 படிகளில் முதல் படி தேவ மாதாவை போல இந்த இறை வார்த்தையை அவங்களோட இதயத்தில் இருத்தி தியானிச்சார்கள். முதல்ல நம்ம இறை வார்த்தையை கேட்கும்போது நம்மளோட இதயத்தில் அதை நிறுத்தி தியானிக்கணும். அதை அழகியாகிய பறவை விழுங்கி விடாதவாறும், அது வேறு இல்லாமல் அது காய்ந்து போகாதவாறும், முட்செடிகள்னால உலகத்தினால நசுங்கி போகாதவாறும் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது படி, அதை முழுமையாக ஆண்டவருடைய வார்த்தை தான் அப்படின்றத நம்ம நம்பணும். அது நம்ம கிட்ட தான் அவர் இந்த வார்த்தையின் மூலியமாக பேசுகிறார் அப்படின்னு நம்பணும். ஸோ முதல் படி, நம்மளுடைய இதயத்தில் இறை வார்த்தை இருத்தி தியானிக்கணும். அழகிடமிருந்தும் உலகத்திலிருந்தும் நாம் அதை பாதுகாத்து கொள்ளணும். அதை மறந்து போகாதவர் இதயத்தில் இருத்தி தியானிக்கணும். ரெண்டாவது, அந்த வசனத்தின் வழியாக கடவுள் நம்மக்கிட்ட தான் நேரடியாக பேசுகிறார், கடவுள் தான் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம அதை இரண்டாவது படியில் நம்பணும். மூன்றாவது படி, அந்த வசனத்தை நம்மளோட வாழ்வில், நம்மளுடைய சிந்தனையில், நம்மளுடைய சொல்லில், நம்மளுடைய பார்வையில், நம்மளுடைய செயலில் 100 மடங்கு பலன் தரக்கூடிய வகையில் அதை முழுமையாக நம்மளுடைய வாழ்வில் கடைபிடிக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்போது கண்டிப்பாக இந்த 4 புனிதர்களைப் போல நம்மளுடைய வாழ்வு மாறும். நம் வழியாக தேவமாதாவும் ஆண்டவர் இயேசுவும் மற்றவருடைய வாழ்வையும் தொட்டு அவருடைய வாழ்வையும் மாற்றுவதற்கு நாம் ஒரு அருளின் வாய்க்கால்களாக, கடவுளுடைய அருள் கருவிகளாக நாம் செயல்பட ஆரம்பிப்போம். சரி, இந்த 3 படிகளையும் நம்ம செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய வாழ்வை மாற்றக்கூடிய நமக்கான அந்த வசனத்தை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? அப்படி தான் அடுத்த கேள்வி வரும். நம்மக்கிட்ட 35,000 வசனங்கள் இருக்குது, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடை சேர்த்தும் போது. அதில் எந்த வசனம் நம்மளுடைய வாழ்வை தொடும், நம்மளுடைய இதயத்தை தொடும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இறை வார்த்தை நம்மை தொடுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும். அப்போ தான் அந்த வசனத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமாவது நம்மளுடைய பைபிளிலிருந்து நம்ம வாசிக்க ஆரம்பிக்கணும். குறிப்பாக முதல் முறையாக நம்ம வாசிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாக்க, புதிய ஏற்பாட்டில் மத்தேயு நற்செய்தியிலேருந்து முதல் அதிகாரத்தை ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் வாசிக்க ஆரம்பித்து, அந்த அதிகாரத்தில் ஏதாவது ஒரு வசனம் எது நம்மளுடைய மனசில் தொடுகிறதோ அந்த ஒரு வசனத்தை எடுத்து அந்த நாள் முழுசும் நம்மளுடைய சிந்தனையில் அதை திரும்பவும் திரும்பவும் ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அசை போட வேண்டும். அப்போது ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை, ஒரு அதிகாரத்தை படித்து ஒரு வசனத்தை தேர்ந்தெடுத்து அதை நம்மளுடைய இதயத்தில் இருத்தி தியானித்து அதை விசுவசித்து, அது நம்மளிடம்தான் கடவுள் அந்த ஒரு வசனத்தின் வழியாக பேசுகிறாருன்னு விசுவசிச்சோன்னா, நமக்கே தெரியாமல் நம்ம அதை ஒவ்வொரு நாளில் அந்த நாள் முழுதும் அதை நம்ம சிந்தனையில் இருத்தி தியானித்து அதை நம்பி அதை அசை போடும்போது நமக்கே தெரியாமல் நம்மளுடைய செயல்களில் அதை நம்ம பின்பற்ற ஆரம்பிப்போம். அப்படி இல்லைனாக்கா பைபிள் இணையர் ஒரு வருஷத்தில் கத்தோலிக்க விவிலியத்தில் முழுமையாக படித்து முடிக்கக்கூடிய அந்த ஒரு டைம் டேபிளை கூட நம்ம ஈடுபடலாம். அந்த டைம் டேபிளை பெற்றுக்கொள்வதற்கான லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நம்ம எந்த நாள்லேருந்து வேணாலும் துவக்கலாம். முடிஞ்சால் நம்ம அது புத்தாண்டினுடைய நாள்லேருந்து துவங்கலாம். ஒருவேளை அதை நம்ம தவற விட்டுட்டோம்னா எந்த நாள்லேருந்து வேணாலும் நம்ம துவங்கி அடுத்த ஒரு வருஷத்தில் விவிலியம் மொத்தத்தையும் நம்ம வாசித்து முடிச்சிடலாம். இது ஒரு யுக்தி. அதாவது இறை வார்த்தையோடு நம்மளுடைய தொடர்பை நம்ம அதுக்குள்ளே கான்டாக்டில் வரக்கூடிய அந்த சூழ்நிலைகளை அதிகரிக்க வேண்டும். அவ்வளவுதான் நம்மளுடைய நோக்கம். ஒருவேளை நம்ம ஒரு நாளைக்கு அந்த நிறையா அதிகாரங்களை படிக்க முடியலன்னா குறைஞ்சது ஒரு அதிகாரமாக அதை படிக்கலாம். அப்போ 365 நாட்களுக்கு 365 அதிகாரங்களை படித்திருப்போம். 365 வசனங்களை நாம் மனப்பாடம் செய்திருப்போம். மனப்பாடம் செஞ்சு சிந்தனைகளை திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வரும்போது அந்த வசனத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகள் வரும்போது அது நமக்கே தெரியாமல் நம்மளுடைய செயல்களை அது பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இதுதான் அந்த ஒரு யுக்தி. நம்ம செய்ய வேண்டியது தினமும் ஒரு அதிகாரமாவது படிக்கணும். அதிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து மனப்பாடம் செய்யணும். அப்போது 365 வசனங்களை நம்ம மனப்பாடம் பண்ணிடுவோம், பை ஹார்ட்டாக நமக்கு தெரியும். அப்போது ஒரு 10 வருஷத்தில் 3650 வசனங்கள் நமக்கு இது மனப்பாடமாக தெரிய ஆரம்பிக்கும். 20 வருஷத்தில் 7000 வசனங்கள் நமக்கு தெரியும். அப்போது ஒரு 40 வருஷத்தில் 15,000 வசனங்கள் நாம் மனப்பாடம் செய்திருப்போம். கிட்டத்தட்ட 35ல் கிட்டத்தட்ட ஒரு பாதியை நம்ம எட்டியிருப்போம். பாதி பைபிள் இருக்கக்கூடிய முக்கியமான வசனங்கள் நமக்கு தெரிய இருந்திருக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த வசனங்கள் நம்முடைய வாழ்வை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகரிக்கும். எந்த வசனம் நம்மளுடைய வாழ்வை மாற்றுமோ அந்த வசனத்தை நாம் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 4 புனிதர்கள் இல்லை மற்ற புனிதர்களுக்கு ஒரு வசனம் அவருடைய வாழ்வினுடைய மாற்றத்திற்கு ஒரு துவக்கமாக இருக்கும். ஆனால் வழியில் பல வசனங்கள் பல இடங்களில் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கும், பல இடங்களில் அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கும், பல இடங்களில் அவர்களை கண்டித்து திருத்தி இருக்கிறோம். அப்போது நம்ம இறை வார்த்தை ஏதோ ஒரு புள்ளியில் நம்மளுடைய வாழ்வை மாற்றும் சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அது கடவுளுடைய மிகப்பெரிய விசேஷ அருளினால் அது நமக்கு கிடைக்கலாம். ஆனால் பல நேரங்களில் நம்மளை பாவம் செய்விடாமல் நம்மை தடுக்கக்கூடியது, நம்ம மனம் சோர்ந்திருக்கும் போது நம்மளை ஆறுதல் படுத்தக்கூடியது, நம்மளுடைய எல்லா பலவீனங்களும் நம்மளை தேற்றக்கூடிய ஒரு வசனமாக இருக்கும். நமக்கு வழி தெரியாமல் குழம்பி போயிருக்கும்போது நமக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய வசனமாக இருக்கும், அமைதி அருளக்கூடிய வசனமாக இருக்கும், நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு நம்மளுடைய திசையை சுட்டி காட்டக்கூடிய வசனமாக இருக்கும், உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்தக்கூடிய வசனமாக இருக்கும், இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய வசனமாக, பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய வசனமாக, அற்புதங்களை அடையாளங்களை நடத்தக்கூடிய வசனமாக, நோய்களிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய வசனமாக, அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த சூழ்நிலைகளில் வசனங்கள் நம்மை வழிநடத்தும், தேற்றும், விடுவிக்கும், நம்மை ஆறுதல் படுத்தும். அப்போது நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு யுக்தி, ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்தை படித்து அதிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து அந்த நாள் முழுதும் மனப்பாடம் செஞ்சு அதை நம்மளுடைய சிந்தைக்கு திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அதை தியானிக்கணும், அதை முழுமையாக நம்பணும். அந்த வசனத்தின் வழியாக கடவுள் நம்ம கிட்ட தான் பேசுகிறாருன்னு சொல்லி நம்பணும். மூன்றாவது, அதற்கான சூழ்நிலைகள், அதை கடைபிடிப்பதற்கான சூழ்நிலைகள் வரும்போது தைரியமாக இந்த 4 புனிதர்களைப் போல கண்மூடித்தனமாக பைத்தியக்காரத்தனமாக ஆண்டவர் சொன்னார் அதை நான் செய்வேன் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் அந்த சூழ்நிலைகள் வரும்போது அந்த வசனத்தை நாம் கடைபிடிக்க ஆரம்பிப்போம். அப்போது நம்மளுடைய வாழ்வை மாற்றக்கூடிய அந்த ஒரு வசனத்தை நாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரம் படித்து குறைஞ்சது அதிலிருந்து ஒரு வசனத்தையாவது குறைந்தது மனப்பாடம் செய்து இதயத்தில் இருத்தி தியானிக்க ஆரம்பித்து அதை விசுவசிக்க ஆரம்பித்து அதை கடைபிடிக்க ஆரம்பித்தோன்னா இந்த 35,000 வசனங்கள்லேருந்து நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நம்மை வழிநடத்தக்கூடிய, நம்மை மனமாற்றக்கூடிய, நம் வாழ்வை மாற்றக்கூடிய அந்த வசனங்களை அந்தந்த காலகட்டங்களில் நாம் சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். நாமும் இந்த புனிதர்களைப் போல ஒரு மனமாற்றம் அடைந்த ஒரு வாழ்வை வாழ ஆரம்பிப்போம். ஆமேன்.